Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஏவி போடப்பட்டது. இத்தனை நாட்கள் இந்த வீட்டில் உங்களுக்குள்ளே இருந்த அந்த நட்பு, நீங்கள் எல்லாரும் சேர்த்து வச்ச ஒரு பெரிய சொத்து இந்த நட்பு அப்படின்ற மாதிரி உள்ளே இருக்க பாண்டிங் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அண்டு எப்போதுமே நம்ம வந்துட்டு எல்லாமே குரூப்பிசம் பண்ணுறாங்க, அன்புன்ற பேரில் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதை வச்சு சர்வை பண்ணுறாங்க, அன்பு ஜெயிக்குமா அப்படின்னு நாமளே கலாய்ச்சிருக்கோம். பட் எனக்கு இந்த சீசனில் உண்மையாகவே அன்பு, உண்மையான அன்பு இருந்தால் ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு கனி, சபரி, எஃப்ஜே, ஆதிரை, வினோத், கமருதீன், அரோரா, விக்கல்ஸ், சுபிக்ஷா, ரம்யா, இப்படி இவங்க இவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு அழகான அன்பு இருந்திருக்கு. அந்த அன்பு இப்போவும் பார்க்கும்போது எனக்கு என்னோட காலேஜ் மெமரிஸ் கொண்டு வருது. சி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது. ஆனால் உண்மையாகவே கனி ஆகட்டும், சபரி ஆகட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப அன்பு ஒவ்வொருத்தர் மேலேயும் காட்டினாங்க. அந்த அன்புக்கு கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட பாண்டிங் காட்டினாங்க. அண்ட் திவ்யாவோட அதுலேயும் வந்துட்டு திவ்யாவோட சீன்ஸ்லாம் இருந்திருக்கும். பட் எத்தனை பேர் அதை அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னு தெரியல. எல்லாத்துலேயுமே திவ்யா ஒருத்தருக்கு போய் சப்போர்ட்டிவாக நிற்பாங்க. அரோரா அழுகிறாளா, அந்த இடத்துல போய் அரோராக்கு முத்தம் கொடுத்துருப்பாங்க. வியானாக்கு ஜோக்கர் மாதிரி போட்டு, வியானா அன்னைக்கு ஸ்கூல் டாஸ்கில் வந்துட்டு அவங்களுக்கு ஜோக்கர் மாதிரி மூஞ்சில் வரைஞ்சி விட்டு அவங்க கட்டிலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிருந்தாங்க. அப்போ போய் திவ்யா அவங்களுக்கு கிஸ் பண்ணி, ஏ நல்லா இருக்குடி, நீ இதை பண்ணும்போது நீ வெளியே தெரிவ அப்படின்னு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க மற்றவங்களுக்கு போய் சப்போர்ட்டிவாக நின்று இருக்காங்க. எந்த இடத்துலையும் திவ்யா உடஞ்சி அழுது திவ்யாவுக்கு யாரும் போய் ஆறுதலாக நின்னதில்லை. அன்னைக்கு சபரி உடஞ்சி அழுகும்போது முதல் நபராக போய் சபரி ஏண்டா அழுகிற விட்றா அப்படின்னு திவ்யா போய் நின்றுருக்காங்க. எஃப்ஜே போய் சாண்ட்ரா காலில் விழுகும்போது எஃப்ஜே வேணாண்டா அப்படிலாம் பண்ணாத அப்படின்னு போய் நின்று இருக்காங்க. அரோரா அண்ட் சுபிக்ஷா அன்னைக்கு கார் டாஸ்கில் வாயை திறக்கவே பயந்தாங்க. ஏன்னா கமருதீன் பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு பயந்து நிற்கும் போது என்ன மீறி உங்களை யார் வந்து தொடுவாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு நின்னாங்க. அது அவங்களுக்காக அவங்க அந்த காரில் உட்காந்துருக்கல. அன்னைக்கு அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம், அவங்களுக்கு பேட் சேஞ்ச் பண்ணணும், அவங்களால முடியல. ஆனாலும் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் உட்காரணும் அப்படின்னா அதுக்கு நாம சப்போர்ட்டிவாக நிற்கணும். ஏன்னா கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு கமருதீன் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி திவ்யா இருந்து அதுக்கப்புறம் கமருதீன் வெளியே இறங்கினதுக்கு அப்புறம் தான் திவ்யா போனாங்க. அந்த அளவுக்கு ப்ரொடெக்டிவாக பார்த்துருக்காங்க. அரோரா இப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா ஃபைனலிஸ்ட் அப்படின்ற எந்த ஒரு போட்டியும் இல்லாமல் சின்ன குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி அவங்களுக்கு தலை பின்னி விடுறது, ஏ இந்த காஸ்டியூம் போடுறி, இந்த ஜுவல் போடுறி அப்படின்னு அவங்கள பார்த்துக்கிறது. ஸோ இப்படி எல்லார்கிட்டையும் பயங்கர அன்பு காமிச்சிருக்காங்க. சாண்ட்ராலாம் வந்து அந்த வீட்டில் அந்த நெகட்டிவிட்டியில் பாவம் திவ்யாவும் பல நேரங்களில் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. வீக்கெண்டில் வந்து திவ்யாவோட உண்மையான தலைவலியை கூட சாண்ட்ரா அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. கடைசியில் அதை சேதுனா பொய்ன்ற மாதிரி பேசி அண்ட் அவ ஒரு ட்ராமா பண்ணான்னு சாண்ட்ரா சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி பல நேரங்களோட திவ்யாவோட உண்மையான அன்பு மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ திவ்யாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் பேரை சொல்ல முடியுது. என்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், என் லைஃப் லாங் வரப்போகிற ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவர் அமித் எடுத்துக்கிட்டா வினோத்தை சொல்கிறாரு, வினோத் எடுத்தா கமருதீனை சொல்ல முடியுது, ஆதிரையை எடுத்தால் அவங்க வந்து எஃப்ஜேவை சொல்கிறாங்க, எஃப்ஜே ஆதிரையை சொல்கிறாங்க, அரோராவை வந்து துஷார் சொல்கிறாரு. ஸோ இப்படி எல்லாத்துக்கும் ஒரு நட்பு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த வீட்டில் அப்படி ஒரு நட்பாக அவங்க பார்த்த முதல் நபர் சாண்ட்ரா. ஆனால் அப்படிப்பட்ட நபர் தனக்கு நட்பு வேண்டானாலும் பரவாயில்ல, தனக்கு ஒரு துரோகம் பண்ணி தன்னை முதுகில் குத்தி தன்னை கேவலமாக பேசிட்டாங்களே அப்படின்ற வருத்தம், ரொம்ப பெரிய வருத்தம் திவ்யாக்கு இருக்குது. ஸோ எனக்குன்னு ஒரு நட்பை நான் இந்த வீட்டில் சேமிக்கலை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா திவ்யா பல நேரங்களில் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் தப்பான ஆட்களை சூஸ் பண்ணிடுறேன், என்னோட நட்பு அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தர் கூட போகிறேன் அப்படின்னா நான் தப்பான நபரை சூஸ் பண்ணுறதுனால எனக்கு ஒரு உண்மையான நட்பு கிடையாது அப்படின்ற மாதிரி அழுதாங்க. ஸோ எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இத்தனை பேருக்கு இவ்வளோ நட்பு இருக்குது, ஆனால் நான் உங்கள் எல்லாரையும் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ உண்மை திவ்யா, ஏன்னா நீங்கள் பல நேரங்களில் எல்லாருக்காகவும் நின்று இருக்கீங்க. அதுவும் அந்த வீட்டில் எல்லா பெண்களுக்காகவும் நீங்கள் பேசியிருக்கீங்க. ரம்யாவை வந்து கமருதீன் அன்னைக்கு அவ்வளோ கேவலமாக பேசினார் அப்படின்னா அதை ரம்யா கூட அமைதியாக இருந்தாங்க. ஆனால் திவ்யா அந்த இடத்துல நின்று எப்படி நீ ஒரு கேப்டனாக இருக்கா, அந்த பொண்ணை நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அரோரா அண்ட் சுபிக்ஷாவை அந்த கார் டாஸ்கில் சுபிக் அரோரா இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, டிக்கெட்டு ஃபினாலே அடிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு காரணம். சபரி எப்படி காரணமோ அதே மாதிரி திவ்யா ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. சபரி உடஞ்சி நிற்கும் போது போய் அழுதும் போது நீங்கள் போய் கை கொடுத்து டே வாடா அப்படின்னு கூப்பிட்டீங்க. அதை கூட சபரி டூ டேஸ் முன்னாடி சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல திவ்யா தான் வந்து நின்று எனக்கு முதல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க. ஆனால் எல்லாருமே உங்களை அந்த இடத்துல வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃப்ரெண்டாக உங்க கூட ஜெல்லாகிறத விட அவள் வந்து நமக்கு ஒரு மென்டார் மாதிரி இருக்கா, நமக்கான அட்வைஸ் கொடுப்பா, நம்மளை வந்து நல்லா பார்த்துக்குவா, அந்த ரேஞ்சுக்கு வந்ததுனால தான் உங்கள் பேரை யாரும் சொல்லலை. அதுக்குன்னு இந்த வீட்டில் உங்களுக்கு அன்பு கிடையாது, உண்மையான அன்பு கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ உங்களோட அன்புக்கு தகுதி இல்லாதவர்கள் மேலே நீங்கள் ரொம்ப அன்பு வச்சு நட்பாக பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் அந்த துரோகத்தை உங்களால் ஏற்றுக்க முடியல. அண்ட் இவங்க அழுத உடனே அத்தனை பேரும் வந்துட்டாங்க. அது அரோரா, ஆதிரை, இவர் வினோத், சபரி அப்படின்னு வந்து விக்கல்ஸ் எல்லாருமே வந்து அவங்கள ஹக் பண்ணி நாங்களாம் இருக்கோம், நீ அழாத அப்படின்னாங்களே. அந்த மூமெண்ட் ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா ஒரு பர்டிகுலர் பர்சன் இல்லை அப்படின்னு வருத்தப்படாத, உன்னோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ்க்கு நாங்கள் உன் கூட இருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஹக் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் பிரஜின் வந்தார் பார்த்தீங்களா? பிரஜின் வந்துட்டு நீ எப்படி நினைக்கலாம், நான் சொல்ல மாட்டேன், எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அவங்க கையை பிடிச்சிட்டு போய் மறுபடியும் நிற்க வச்சாரு. எனக்கு அதை பார்க்கும்போது வேணாம் பிரஜின், உங்கள் மனைவியை நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது. சாண்ட்ரா என்ன தப்பு பண்ணாலும் அவங்களுக்காக போய் கூட நிற்கிறீங்க, அதெல்லாம் சூப்பர். ஆனால் சாண்ட்ராவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நீங்கள் மறுபடியும் திவ்யாவை தப்பாக காட்டுவீங்க. வெளியே நீங்கள் அதை தான் பண்ணிட்டு வந்தீங்க. உங்கள் ஒய்ஃப் உங்கள் மேலே சந்தேகப்படுறாங்க அப்படின்றதுக்காக திவ்யாவோட பிஆர் டீம் தான் அதை பெருசாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஒய்ஃபோட தப்பை மறைக்கிறதுக்கு நீங்கள் திவ்யாவை தப்பாக பேசிட்டு இருந்த ஒரு நபர். அண்ட் இப்போவும் வந்து நீங்கள் கையை பிடிச்சி ஏய் நீ தாண்டி எனக்கு ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் தாண்டி அவ அப்படின்னு சொல்லும்போது பயமா இருக்கு. ஏன்னா சாண்ட்ரா ஒரு சைக்கோ, அவ எப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியாது. இன்னைக்கு வரும்போது ஒரு ரோஸை கொண்டு வந்து கொடுத்து இருபது வருஷமா நான் உன் கூட இருக்கேன், ஆனா இந்த இருபது நாட்கள் எனக்கு தெரிய வச்சிருச்சு அப்படின்றாங்க. எனக்கு நிஜமாவே புரியல, பிரஜன் எப்படி நாய்க்குட்டி மாதிரி சாண்ட்ரோட காலை சுற்றி சுற்றியே தான் வந்துட்டு இருப்பாரா? இல்லை அவர் சொல்கிறாரு நான் பத்து படம் சைன் பண்ணியிருக்கேன், இருபத்தஞ்சு படம் பண்ணியிருக்கேன், ஐம்பது படம் பண்ணியிருக்கேன்றாரு. அப்படியெல்லாம் வந்து ப்ராஜெக்ட் விஷயமா வெளியே போக மாட்டாரா? ஷூட்டிங்காக ஒரு மாதம் அப்படியெல்லாம் வெளியே போக மாட்டாரா? இருபது நாட்கள் பிரிஞ்சிருந்ததுக்கே அந்த அம்மாவால் முடியலையா, ஒரு இருபது யுகம் மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. அந்த நேரம் நம்ம திவ்யா ஒரு லுக்கு விட்டாங்க பாரு, டேய் நடிங்கடா, சொல்லு, உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் சொல்லு அப்படின்ற மாதிரி ஒன்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சேன், உங்கள் போதகைக்கு நான் தான் ஊறுகாய் வேணாம். உனக்கு உன் புருஷன் மேலே சந்தேகம் அப்படின்னா உன் புருஷனை நீ கேட்கணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணை நீ தப்பாக சொன்ன. அண்ட் அதுக்கப்புறமும் நீ வந்து அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை. ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் மட்டும் ஆக்ட் பண்ணிட்டு போன அந்த பொண்ணு வந்து இவங்க நம்ம திவ்யா வந்து அந்த ஒரு கிஃப்ட் கொடுக்க வரும்போதும் இல்லை வேண்டாம், ஹக் கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு உங்கள் புருஷனுக்கு வந்து அப்படியே நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல. அப்போ உனக்கு வந்து ஆல்ரெடி உன் புருஷன் மேலே ஒரு டவுட் இருந்தது, அவன் என்னோட குட்டி இதயத்தை உடைச்சிட்டு அந்த பொண்ணு கூட போய் கடலை போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு டவுட் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் புருஷன் முன்னாடி சேர்ந்துக்கிறீங்க. அந்த பொண்ணை நீங்கள் தப்பாக சொன்னீங்களே, அது எங்கே போச்சு? பிரஜின் அண்ட் சாண்ட்ரா வந்துட்டு பிரஜினை வந்து சாண்ட்ரா தப்பாக சொல்லியிருக்கிறாங்க, திவ்யா கூட சேர்த்து வச்சு பேசினாங்க. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ நீங்கள் அவர்கிட்ட ரோஸ் கொடுத்து அவர் உங்களை தூக்கிக்கிறாரு, நீங்கள் அவரை கொஞ்சிக்கிறீங்க, கிஸ் பண்ணிக்கிறீங்க, சூப்பர், உன்னை பிரிஞ்ச என்னால் இருக்க முடியல, அதெல்லாம் ஓகே. அப்போ இந்த பொண்ணோட பேரை நீங்கள் காலி பண்ண ட்ரை பண்ணீங்களே, அது எங்கே போச்சு? ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் கேவலமான ஸ்ட்ராட்டஜி சாண்ட்ராவால் பண்ண முடியும். ஸோ பிரஜின் மறுபடியும் திவ்யா கையை பிடிச்சி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பயமாக இருந்தது. இவை அதுக்கும் உடனே அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து ஹக் பண்ணி அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க பாருங்க. பா முடியல. பார்வதியோட இன்னொரு வருஷன் தான் சாண்ட்ரா. பார்வதி லவுட்ரா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா சாண்ட்ரா சைலண்டாக செய்வாங்க. எப்படி அமித்தை செஞ்சாங்க இல்லையா, அவனா வந்து உட்காந்துக்கிட்டு எவிக்ட் ஆகி போனால் நான் காரணமா அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கே திவ்யாவை என் புருஷன் கூட அவள் பேசினா, ஆனால் அவளை மட்டும் தான் நான் தப்பாக சொல்லுவேன், என் புருஷனை வந்து நான் சொல்ல மாட்டேன், என் புருஷன் வந்து அப்படியே ஒன்றும் தெரியாத பச்சை குழந்தை, என் புருஷனை இவ தான் பேசினா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சி உங்களுக்கு வந்து வெளியே போய் பார்த்துருக்கீங்க, அப்படி எதுவுமே நடந்ததில்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க கடலை போடலை. அன்னைக்கு நைட்டு நெக்லஸ் டாஸ்கில் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக அவங்கள நெக்லஸ் அவங்க பாதுகாக்கணும், எப்படி சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியுன்றக்காக பேசினாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கீங்க. அப்போ உங்கள் மேலே தப்புன்னு போது ரியலைஸ் பண்ணி வெளியே போய் பார்த்துட்டு வந்ததாவது இல்லை திவ்யா சாரி திவ்யா அப்படின்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்களா? கிடையாது. ஆனால் மறுபடியும் பிரஜின் வந்து திவ்யா பேரை சொன்ன உடனே அந்த இடத்துல ஹக் பண்ணி நீங்கள் ஒரு ஆக்டிங் போட்டீங்க பாருங்க, ரொம்ப பச்சையாக தெரியுது நீங்கள் கேவலமாக நடிக்கிறீங்க அப்படின்னு. ஸோ உங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டையில் தேவையில்லாமல் திவ்யாவை மறுபடியும் இழுத்து இழுத்து அவங்கள காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ். ஸோ பிரஜினுக்கு உண்மையாகவே திவ்யா மேலே அன்பு இருக்குது, லைஃப் லாங் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு அது புரியவே இல்லை. இந்த வீட்டுக்குள்ளே வந்து தான் உங்களுக்குள்ள அப்படி ஒரு பாண்டிங் இருக்குது, நல்ல ஒரு ஃப்ரெண்டு, எனக்கு ஒரு சிஸ்டர் ஃபீல் இருக்குன்றீங்க. அப்போ அந்த சிஸ்டர் ஃபீல் இருக்கிற பொண்ணை அசிங்கமாக கேவலமாக உங்கள் ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே உங்களுக்கு வந்து அந்த ஒரு ரிலேஷன்ஷிப், நீங்கள் திவ்யா மேலே இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்க்கு மரியாதை கொடுக்குறதா இருந்தால் உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கேட்டிருக்கணும்.
சாண்ட்ரா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நீயா ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணி அந்த பொண்ணோட அசிங்கப்படுத்திருக்க. நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி என்னைக்கு வேணாலும் அடிச்சுக்கலாம், சேர்ந்துக்கலாம். ஆனால் இத்தனை பேர் பார்க்குற இடத்துல அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திருக்க, அது தப்பு. அதை போய் நீ சாரி கேட்கணும், இந்த இடத்துல நீ அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடிஞ்சா பிரஜின்? ஆனால் அதை விட்டுட்டு மறுபடியும் அந்த பொண்ணை வந்து நீங்கள் தப்பாக, பட் அதை விட்டுட்டு இப்போ மறுபடியும் வந்து சரி அந்த பொண்ணுக்கு வெளியே பெரிய சப்போர்ட் இருக்குது, நாம கொஞ்சம் திவ்யாக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நல்லவனாக காமிச்சிக்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறீங்களே தவிர நீங்கள் யாருமே அவங்க மேலே உண்மையான அஃபெக்ஷனில் இல்லை. அண்ட் திவ்யாக்கு சாண்ட்ரா வந்து ஹக் பண்ணும்போது அவங்களால அந்த ஹக்கை ஏற்றுக்கவே முடியல. திவ்யா கொஞ்ச நேரம் அவங்க மேலே கை படவே இல்லை. ஏன்னா இவன் நடிக்கிறான்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ ப்ளீஸ் திவ்யா, இவங்க உண்மையாகவே நீங்கள் நினைக்கிற மாதிரி நடிக்கிறாங்க தான். ஆனால் வெளியில் மக்கள் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஓகே நமக்கு வந்து உண்மையான ஒரு நட்பு இல்லை அப்படின்னு. இந்த வீடு அப்படி தான், சூழ்ச்சிகள் நிறைந்த வீடு தான். ஆனால் மக்களுக்கு தெரியும் இல்லையா, ஒவ்வொருத்தருக்காக நீங்கள் நின்னது. எனக்கெல்லாம் திவ்யாவை ரொம்ப பிடிச்ச ஒரு மூமெண்ட், சபரி அழுகும்போது அத்தனை பேரும் அது ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு வேடிக்கை பார்க்கும்போது முதல் நபராக போய் நின்னாங்க திவ்யா. டேய் அப்படிலாம் அழாதடா, விட்றா, நாங்கள் இருக்கோம்டா, ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு திவ்யா போய் நின்னாங்க. அந்த ஒரு பாசம் இருக்கு இல்லையா, அந்த பொண்ணு எவ்வளோ கோவப்பட்டாலும் பாசம்னு வரும்போது திவ்யா முன்னாடி வேறு யாருமே நிற்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நபர், அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் நீங்கள் அந்த பாசத்தை கொடுத்துருக்கீங்க. உண்மையாக நீங்கள் நின்று இருக்கீங்க. உங்களோட கோபத்தை மட்டும் மக்கள் பார்க்கல, உங்களோட அதுக்கு அளவு அளவு கடந்த அன்பையும் மக்கள் பார்த்துருக்காங்க. ஸோ இவங்க ஒரு போலியான நட்பையோ போலியான அன்பையோ உங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. மக்கள் நாங்கள் இருக்கோம், வெளியே வந்து பாருங்கள், உங்களை கொண்டாடுறதுக்கும் உங்களை கொஞ்சம் தீர்க்கிறதுக்கும் அவ்வளோ மக்கள் இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் திவ்யா, நீங்கள் அழாதீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ திவ்யா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல், ஏன் உங்களுக்கு திவ்யா பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ டெஃபினட்டாக இது எப்படினாலும் திவ்யாவுக்கு ஒரு நாள் ரீச் ஆகும், அவங்க அதை பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. அப்படி உங்களுக்கு ஏன் திவ்யா பிடிக்கணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.